உங்களை ஃபங்க்ஷன்ல இருந்து நான் பார்த்துட்டே தாங்கப்பா இருக்கேன் சோகமாவே இருக்கீங்க நீங்க நினைச்ச மாதிரியோ நான் ஆசைப்பட்ட மாதிரியோ நான் படிச்சு கலெக்டர் ஆயிட்டேனேப்பா அப்புறேப்பா திருப்தி இல்லாம இருக்கீங்க இல்லம்மா நான் நினைச்ச மாதிரி நீ இன்னைக்கு ஸ்டேஜ்ல நடந்துக்கல என்னப்பா சொல்றீங்க நான் சொல்லி கொடுத்த எல்லாத்தையுமே நீ அஞ்சு வருஷம் வெளியில படிச்சதுல மறந்துட்டேன் இன்னைக்கு நீ எல்லா பெரியவங்க முன்னாடி ஸ்டேஜ்ல எப்படி உக்காந்துருந்தே கால் மேல கால் போட்டு உட்காந்துருந்தே இதுல என்னப்பா தப்பு இருக்கு அப்படி எல்லாரும் முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார அளவுக்கு நீ என்னமா கிழிச்சிட்டே எல்லாரும் படிக்கிற மாதிரி படிச்ச நீ ஒரு கலெக்டரானே அவ்வளவுதானே பெத்தவங்களுக்கு புள்ள டாக்டர் ஆயிட்டா கலெக்டர் ஆயிட்டா அப்படிங்கிற பெருமையை விட தன்னோட புள்ள ஒழுக்கமா இருக்கா நாகரீகமா இருக்கா பெரியவங்களையெல்லாம் மதிச்சு நடக்கறா அப்படிங்கறதாமா பெருமையே தன்னை விட ஒரு வயசு மூத்திருந்தா கூட அவங்க முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார கூடாது அப்படிங்கட அடிப்படை அறிவு கூட இல்லனா நீ எல்லாம் என்னமா படிச்சே பத்து பேருக்கு வழிகாட்டக்கூடிய நீயே இப்படி இருந்தானா உனக்கு பின்னாடி வர்றவங்களா எப்படிம்மா இருப்பாங்க யாருமே போய் கோயில்ல சாமிக்கு முன்னாடி சேர போட்டு கால் மேல கால் போட்டு உட்கார மாட்டாங்க ஏன் தெரியுமா அந்த சாமிக்கு கொடுக்கற மரியாதை ஆனா மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னாங்க அந்த தெய்வத்துக்கு முன்னாடி இருக்கிற மூணு பேருக்கு நீங்கள்லாம் இப்போ என்னமா மரியாதை கொடுக்குறீங்க உனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் உனக்கு முன்னாடி உக்காந்துருந்தாங்களே நீ பார்க்கல அவங்க முன்னாடி தான் கால் ஆட்டிக்கிட்டு உக்காந்துருந்தியா தன்னோட சொந்த உழைப்பில் பத்தாயிரம் பேரை வாழ வைக்கிறவங்க கூட அந்த பத்தாயிரம் பேர் முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்கார மாட்டேம்மா ஊருக்கே சோறு போடுற விவசாயி கால் மேலே கால் போட்டு உட்காரணும் ஆனா எந்த விவசாயி இதுவரைக்கும் கால் மேலே கால் போட்டு உட்காரல அப்படி உட்காரவும் மாட்டாங்க ஏன் தெரியுமா அதுதான் நம்ம தமிழனோட பண்பாடு அன்னைக்கு எதெல்லாம் அநாகிரியம்னு சொன்னாங்களோ இன்னைக்கு அதையெல்லாம் நாகரீகம்னு சொல்லிட்டு தெரியுறீங்கள நம்ம சின்ன வயசாக இருக்கிறப்ப நம்ம கையில் பென்சில கொடுப்பாங்க ஏன்னா என்ன தப்பா எழுதினாலும் அழிச்சிடலாம் திருத்திக்கலாம் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் பேனாவை கொடுப்பாங்க அதுக்கப்புறம் என்ன தப்பை எழுதினாலும் அழிக்க முடியாது அந்த மாதிரிதான்மா வாழ்க்கையும் சின்ன வயசுல செய்கிற தப்பு நம்ம திருந்திருக்கு பெரிய வயசுல செய்கிற தப்பு நம்ம வாரிசுகளா அது வழிகாட்டியே வந்துருமா அழிக்க முடியாது வாழ்க்கையில் நாம் எவ்வளோ உயர்த்துக்கு போனாலும் நம்ம ஒழுக்கமும் நம்ம பணிவும் தான் நம்மளை மின்மேலு உயர்த்து இந்த மாதிரி நாகரிங்கிற பேர்ல அநாகரீமா நடந்தீங்கன்னா உங்கள் தரம் தான் தாழ்ந்து போயிடும் சாரிப்பா அப்படி அநாகரிகமாக நடந்துக்கிட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் இனிமே இப்படி பண்ண மாட்டேன்ப்பா பெற்றவங்களை தன்னோட பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்துங்க இடுப்பு தெரிகிற ட்ரெஸ் போடுறதும் தொட தெரியுற ட்ரெஸ் போடுறதும் நாகரீகம் அல்ல அப்படிங்கிறது மற்றவங்க நம்மளை பார்க்குறது மரியாதையான பார்வை தான் இருக்கணும் தப்பான பார்வையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போவே சொல்லி வளர்த்துங்க